அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ராஜவசிய மந்திரம். சென்ற இடமெல்லாம் சிறப்பு, அனைத்து இடத்திலும் மதிப்பு. இந்த ராஜவசிய மந்திரம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். மாந்திரிகத்தில் எந்திர பிரயோகம், அதாவது எந்திரம் மட்டும் வரைஞ்சி தந்தாலே பலிக்கக்கூடியது இருக்குது. அதே மாதிரி மந்திரம் மட்டும் சொன்னாலே போதும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் அஞ்சனமும் மையம் சேர்த்து மந்திரம் சொல்லி அதை உருவேற்றி அது செய்கிறது, அது ஒரு முறை இருக்குது. ஆனால் இப்போ பார்க்க போகிறது வெறும் மந்திரம் மட்டுமே சொன்னாலே வசியமாகக்கூடிய ஆண் பெண் வசியம், குடும்ப வசியம், தன வசியம், பண வசியம் எல்லாமே செய்யக்கூடிய ராஜவசிய மந்திரம்தான் இப்போதைக்கு நான் சொல்கிறது. இந்த மந்திரம் பல பேர்கிட்ட கொடுத்துருக்கேன். பல பேர் நல்ல நல்ல ஒரு தன்மையில் இருக்காங்க. ரியல் எஸ்டேட்டு செய்கிறவங்க, இந்த திருமண தடையாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி பொண்ணே கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது மாதிரி பல மாதிரி பல பல தொழிலுக்கு கொடுத்து ரொம்ப அருமையாக வேலை செஞ்ச அந்த மந்திரத்தை எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக வேண்டி இப்போ நான் இந்த மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரம் ரொம்ப சிறப்பு பெற்றது, எல்லா வகையிலையும் நல்லா வேலை செய்யும். இந்த இதை எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, ஒரு வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் இந்த மந்திரத்தை முத முதன்னு ஆரம்பிக்கிறது. அந்த நேரத்தில் மட்டும் ஆரம்பிக்கணும். வெள்ளிக்கிழமையில் 6 to 7 சுக்கிர ஓரை இருக்குது, 1லேருந்து 2 சுக்கிர ஓரை இருக்குது, நைட்டு 8 to 9 அந்த சுக்கிர ஓரை இருக்குது. இந்த சுக்கிர ஓரையில் இந்த மந்திரத்தை நம்ம பூஜை ரூம் இருந்தால் பூஜை ரூம்லேயும், இல்லை கோயில், இல்லை வெளி இடங்க, ஏதோ ஒரு அமைதியான இடத்துல இந்த மந்திரத்தை சொல்லி வந்தாலே இந்த மந்திரம் 1000 தடவை சொன்னாலே சித்தி ஆகிடும். அதுக்கடுத்து முகத்தில் ஒரு தேஜஸ் உண்டாகும், முகமே பார்க்குறதுக்கு கவர்ச்சிகரமாக மாறும். அது ஒரு கருப்பாக இருக்காங்க, கலை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு இல்லாமல் எல்லாத்துக்குமே இந்த முகவசியம் உண்டாகும். அப்போ இந்த முகவசியம் உண்டானாலே நம்மளுக்கு எல்லா காரியத்துலேயும் வெற்றி கிடைக்கிறது உறுதியாக அமையும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும்.
எல்லா இடத்துலையுமே ஒரு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அப்படி ஒரு அருமையான ஒரு மந்திரம்தான் இந்த ராஜவசிய மந்திரம். இந்த மந்திரத்துக்கு எந்த தேவதையும் கிடையாது, எந்த ஒரு தெய்வங்களும் கிடையாது, எந்த ஒரு கெட்ட சக்தியும் கிடையாது. இது முழுசும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற வசிய சக்தியை வந்து தூண்டி விடக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மந்திரமே. வசிய சக்தி, மோகன சக்தி, ஆகர்ஷண சக்தி, ஸ்தம்பன சக்தி, இந்த 4 சக்தியும் நம்ம உடம்புல வந்து தூண்டி விட்டாலே தன்னை போல் வந்து பொருளாதாரம், செய்தொழிலில் வெற்றி எல்லாமே வந்து நல்ல ஒரு தன்மையில் நடக்கும். எந்த தடை இருந்தாலும் ஓடி போயிடும். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை சொன்னால் கணவன் மனைவிக்கு கட்டுப்பட்டு நடப்பார். கணவன் சொன்னால் கணவனுக்கு மனைவி கட்டுப்பட்டு நடப்பாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. இதே மாதிரி வந்து இந்த விரும்புகிறவங்க ஒருத்தர் விரும்புகிறவங்க இந்த மந்திரங்களை சொல்லும்போது எவ்வளவோ ஒரு காயம், ஒரு மனக்கசப்பில் பெண்ணோ ஆணோ போயிருந்தாலும் அவங்க மனம் திருந்தி வர்றதுக்கு ரொம்ப ஒரு வாய்ப்பு அமையும். அந்த மாதிரி ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து 7-8 வருஷமாக வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தவங்க இந்த மந்திரத்தை சொல்லி 15 நாளில் வந்து ஒன்று சேர்ந்தாங்க. அது வந்து கோர்ட்டு கேஸ்னு போனது அந்த நான் சொல்கிறது. அந்த அளவுக்கு அதையே மாற்றினது நல்லா இதையும் மாற்றான். இந்த மந்திரம் வந்து ஓம் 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 ரீம் வீம் ரீம் ஹரீம் வீம் ரம் சிரியே ஸ்ரீ ரீம் நய மவ சிம நம. இந்த மந்திரத்தை நல்ல முறைப்படி பார்த்து சொன்னீங்க அப்படின்னா எடுத்த காரியங்களில் பூராமே வெற்றியாக கிடைக்கும், எல்லா வித நன்மையும் உண்டாகும். எந்த தொழில் இந்த நமக்கு வந்து தோல்வின்ற பயமே வராது. இந்த மந்திரத்தை வந்து ஒரு டெய்லி 108 தடவை 108 தடவை சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமையில் ஆரம்பம் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மந்திரம் வந்து பலிக்கும். வெள்ளிக்கிழமையில் சூரிய சுக்கிர ஓரையில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதுக்கடுத்து எப்போவுமே வந்து சுக்கிர ஓரையில் எந்த கிழமையிலையும் சுக்கிர ஓரையிலையும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வாங்க. எல்லாத்துலேயும் சிறப்பு படைச்ச இந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு திருப்புமுனை உண்டாக்கும். நன்றி.